நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய சத்துருக்கள் இது வரைக்கும் நம்மளை ரொம்ப கேவலமா பேசியிருப்பாங்க. அதை தான் நம்ம கேட்டிருப்போம். நம்மளை பத்தி தவறான காரியங்களை மற்றவங்கள்ட்ட போய் சொல்லியிருப்பாங்க. அதை தானே நம்ம கேட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட ஒரு வித்தியாசமான ஒரு காரியத்தை பேசுகிறார். வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 22வது வார்த்தையினுடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்கிறது, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் என்று ஒரு ராஜா சொல்றாரு. இந்த ராஜா எப்படிப்பட்டவர் என்றால், இந்த அபிமெலேக்கு எப்படிப்பட்டவர் என்றால், இந்த ஆபிரகாமுக்கு விரோதமாய் செயல்பட்டவர். ஆபிரகாமுடைய காரியங்கள் எல்லாம் இவன் ஒன்றுமில்லாமல் மாற்ற வேண்டும் என்று சொல்லி தேசத்தை விட்டு துரத்தணும்னு நினைச்ச அபிமெலேக்குடைய வாயிலிருந்து கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். எப்பா, நான் இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீ சாதாரணமான ஆள் நினைச்சேன், நீ செய்யற காரியத்தை எல்லாம் நான் தடை பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு பயம் வந்திருக்குது. என்ன பயம் தெரியுமா? உன் கூட கர்த்தர் இருக்கிறார், நீ எந்த காரியம் செஞ்சாலும் அதுல கர்த்தர் இருக்கிறத நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் சாட்சி சொல்றார் பாருங்க. இன்றைக்கு கர்த்தர் இதே சாட்சிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். சத்துருக்கள் உங்களை எள்ளி நகையாடுறாங்களா? உங்களுக்கு விரோதமான பொய் சாட்சிகளை சொல்லி சொல்லி உங்க பேரை கெடுக்கணும், உங்களுடைய ஆசீர்வாதங்களை கெடுக்கணும், உங்க வருமானத்தை கெடுக்கணும்னு சொல்லி முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்களா? இன்னைக்கு கர்த்தர் அதை தலைகீழா மாத்தி உங்க சத்துருக்களுக்குள்ள ஒரு பயத்தை கொடுத்து, கர்த்தர் இவன் கூட இருக்கிறாரு, இவன் செய்யற காரியத்தை நான் தடுக்கவே முடியாது, இவனுக்கு விரோதமான எதையுமே செய்ய முடியாது என்கிற அளவிற்கு தேவன் உங்களுடைய நிலையை கர்த்தர் மாற்றப் போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆபிரகாமுக்கு தேவன் எப்படி செய்தாரோ அதே போல உங்களுக்கும் செய்வார். எப்படி அபிமெலேக்கு சத்துருடைய வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கர்த்தர் புறப்பட பண்ணினாரோ அதே போல உங்க சத்துருக்களுடைய வாயிலிருந்து உங்களுக்கு விரோதமா பேசினவங்க, உங்களுக்கு விரோதமா செயல்பட்டவங்க, உங்களுக்கு விரோதமா நின்னவங்க, உங்களுக்கு விரோதமா பெட்டிஷன் எழுதி கொடுத்தவங்க, உங்களுக்கு விரோதமா இன்னைக்கு வரைக்கும் காரியங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, நேத்தைக்கு வரைக்கும் காரியங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றவங்க வாயிலிருந்து கர்த்தர் ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்தி ஒரு சாட்சியை ஏற்படுத்துவார். விசுவாசிங்க, ஆபிரகாமோடு கூட இருந்த தேவன் உங்க கூட இருக்கிறார். உங்களோடு இருக்கிற தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்க கூட இருக்கிறதையும் கர்த்தர் உங்களோடு இருந்து செய்யற காரியத்தையும் நீங்களும் பார்ப்பீர்கள். சத்துருக்களும் பார்க்க வைத்து உங்களை கர்த்தர் மன மகிழ்ச்சினால நிரப்புவார். விசுவாசத்தோட இந்த நாள்ல எல்லா காரியங்களையும் செய்யுங்கள். எல்லா காரியத்திலும் கர்த்தர் என் கூட இருக்கிறார் விசுவாசத்தோடு செய்யுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மன மகிழ்ச்சியான ஒரு வெற்றி நாளாக தேவன் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாராக. God bless you.